என்னுடைய பேர் பாலமுரளி, கரூர்லேருந்து பேசுகிறேன். உங்கள் எல்லாத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். என்னைய இந்த ஜோதிட துறைக்கு அறிமுகப்படுத்தி என்னையை பிரபலப்படுத்தி கிட்டத்தட்ட எனக்கு நாற்பது அவார்டு, பரிகார சித்தர்னு அவார்டு வழங்கிய தமிழ்நாட்டில் இலவச ஜோதிட வகுப்பு நடத்தி பதினஞ்சாயிரம் ஜோதிடர்களுக்கு மேலே உருவாக்கின டாக்டர் கணியர் ராஜசேகரன் ஐயா அவர்களுக்கும் அவர்களுடைய குடும்பத்துக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம் சனிப்பெயர்ச்சி பலன்களை பன்னிரெண்டு ராசிக்கு நம்ம பார்க்க போகிறோம். நல்லா இருக்கும், எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிறைய பேர்த்த பார்க்க சொல்லுங்கள், நிறைய பேர்த்துக்கு நன்மை கிடைக்கும். இதை கண்டிப்பாக பாருங்கள். உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை வெற்றி அடையும். இந்த யூடியூப்பை பாருங்கள், இதில் வர்ற பரிகாரங்களை செய்யுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் அடைவீங்க, சக்ஸஸ் அடைவீங்க. மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் இந்த ராசிக்கு பத்தில் வந்து உட்கார்றாரு. ஆனால் ஜென்மத்தில் குரு இருக்கார். ஜென்ம குரு உங்களை வந்து ஒன்றும் பண்ணாது. ஏன் பண்ணாது? ஏழு பத்து கூடிய இந்த குரு இந்த இடத்துக்கு வர்றப்ப இவங்களுக்கு நன்மைகளைத்தான் அதிகமாக செய்யும். இது நாள் வரைக்கும் இருக்கக்கூடிய குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் கண்டிப்பாக தீரும். மனைவியால் இந்த ஜாதகர்களுக்கு யோகம் உண்டு. ஏதாச்சும் தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா மனைவி கிட்ட அந்த தொழிலை ஒப்படைச்சிங்கன்னா மிக பிரம்மாண்டமான வெற்றி தரும். மனைவி தான் இந்த வருஷம் உங்களுடைய தொழில்களை கவனிப்பாங்க. அந்த மாதிரி கிரக நிலைகள் இன்றைக்கு இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மிதுன ராசி இரட்டைப்படை ராசி, ஜெமினின்னு சொல்லக்கூடிய ஜெமினின்னு சொல்லக்கூடியது. அப்ப ரெண்டு ஓனர், ரெண்டு முதலாளிங்க இருக்கிற இடத்துல நீங்க போய் வேலை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். ரெண்டு தெய்வங்கள் இருக்கிற கோவிலுக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கும். ஆண் தெய்வம் ஒன்று, பெண் தெய்வம் ஒன்று, ஆணும் பெண்ணும் சேர்ந்த தெய்வம். திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை மிக பிரம்மாண்டமான வெற்றி கிடைக்கும். பெரும்பாலும் இப்போ கோவிலுக்கு போகையில் இந்த ராசிக்காரங்க அவங்க நட்சத்திரத்தில் போனாங்கன்னா இவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்களுடைய தகப்பனாருக்கு உடல்நிலையில் கவனம் இருக்கணும். தொழிலில் வேலைப்பளு அதிகமாக இருக்கணும். சரியா? மாணவ மாணவிகள் கவனம் கொண்டு தான் படித்தா தான் வெற்றி கிடைக்கும். தொழிலில் இடமாற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். மாணவர்களுக்கு வேலை கிடைக்கும். தலைமை தாங்குற அளவுக்கு யோகங்கள் இந்த ஜாதகர்களுக்கு இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். சரியா? உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ராசியில பிறந்தவங்க கரூர்ல இருக்கக்கூடிய சித்தர் கருவூரார் பகவானை, கருவூரார் சித்தரை வணங்கி வந்தாங்கன்னா இவங்களுக்கு நல்லது நடக்கும். கருவூராருடைய ஜெயந்தி அப்படின்னு சொல்றது மே மாதம் ஒன்பதாம் தேதி வருது. அன்னைக்கு இவங்க போய் வணங்கிட்டு வந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கையில நல்ல ஒரு பிரம்மாண்டமான எதிர்பார்ப்பை மாற்றத்தை உண்டு பண்ணலாம். பேங்க்ல வேலை செய்கிறவங்க கண்டிப்பாக இடம் மாற்றம் கிடைக்கும். பேங்க்ல இருக்கிறவ கேஷியருங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கெட்ட பேர் வரும். அதனால வங்கியில் இருக்க இருக்க இருக்கிறவங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். பண விஷயத்தில் வங்கியில் இருக்கிறவங்க திரும்ப திரும்ப சொல்கிறேன், கவனம் கவனம் கவனம். டாக்குமெண்ட்ஸு, பத்திரம், போக்குவரத்து இதில் யாருக்கும் ஜாமீன் போடக்கூடாது. யாருக்கிட்டையும் பத்திரத்தில் பத்திரத்தை படித்து பார்க்காம கையெழுத்து போடக்கூடாது. இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு போத்தி இப்போ பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரக்காரங்க முருக வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடிய பழனியில் இருக்கக்கூடிய முருகன் கீழே ஆவினன் குடியில் அபிஷேகம் பண்ணி பால் வாங்கி சாப்பிட்டா அவங்களுக்கு சிறப்பு. முருகனுக்கு ஏழு விதமான பொருட்களை கொண்டு அபி அபிஷேகம் செய்யணும். அதுக்கு அடுத்தது திருவாதிரை. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரங்கள் பார்த்தீங்க அப்படின்னா திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய நடராஜர் பெருமான அங்க மூலவரை ஏறி நின்று நீங்க தரிசனம் பண்ணி பஞ் சிவ பஞ்சாட்சார மந்திரம் சொல்லணும். ஓம் நம சிவாய, ஓம் சிவய நம, ஓம் எனம சிவ வயநமசி மசிவேன, ஓம் சிவாய ஓம் சிவாய ஓம் சிவாய மங்களம், ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய மங்களம், நம சிவாய நம சிவாய நம சிவாய மங்களம், சிவசிவாய நம சிவாய நம சிவாய மங்களம், ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லி இந்த மந்திரங்களை சொல்லி நீங்கள் வழிபட்டீங்கன்னா நல்லா இருக்கும். புனர்பூச நட்சத்திரம். புனர்பூச நட்சத்திரத்துக்கு நீங்கள் ராமாயணத்தில் வந்த ராமர் புராணனுடைய படத்தை வச்சு வழிபட்டீங்கன்னா அவருடைய பரிகார கோயில்களுக்கு சென்று வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். அடுத்தது கடகராசி. இந்த கடகராசிக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்? கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடகத்துக்கு ஒன்பதாம் இடத்துல சனி, கடகத்திற்கு ஒன்பதுல சனி. எட்டு மொதல் வந்து இந்த ராசிக்காரங்க சந்தோஷப்படணும். என்ன அப்படின்னா அஷ்டம சனி விலகிறது இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷமான சமாச்சாரம். ஏன்னா இந்த ரெண்டரை வருஷத்துல நீங்க பட்ட கஷ்டம் இருக்கே அப்பா, அது அந்த ஆண்டவனுக்கே கண்ணீர் வந்திருக்கும். சரியா? அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பீங்க. இந்த கடகராசிக்காரங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? எட்டாம் இடத்து சனி ஒன்பதாம் இடத்த ஒன்பதாம் இடத்துக்கு போறாரு. ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்வை செய்கிறாரு. அதே மாதிரி ராசிக்கு ராசிக்கு பத்தாம் பதினோராம் இடத்தை சனி பார்வை செய்கிறாரு. சரியா? அப்போ இந்த ராசிக்கு பதினொன்று மூணு ஏழாம் இடத்தை பா ஆறாம் இடத்தை பார்வை செய்கிறதுனால இந்த சனி பகவானுடைய தாக்கங்கள் உங்களுக்கு இந்த இடத்துக்கு கண்டிப்பாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல இருக்கிறது அப்படின்னாலும் இரண்டாவது திருமணம் செய்யக்கூடியவங்க, கடகராசியில் பிறந்தவங்க இரண்டாவது திருமணம்னு செய்யணும்னு நினைக்கிறவங்க திருமணம் செய்யலாம். வட்டி வருமானம் வரு வரவுக்கும் வட்டிக்கும் செலவுக்கும் தான் சரியாக இருக்கும். பெரிய வரவு செலவு, பெரிய டெபாசிட் பணம் கிடைக்காது. சொந்தத்துக்கிட்ட பேசுகிறப்ப கவனமாக பேசணும். விவாதங்களை நீங்கள் தவிர்க்கிறது நல்லது.
இவங்களுக்கு ரத்தம் பல்லு சம்பந்தப்பட்ட நரம்பு தொந்தரவுகள் கண்டிப்பாக மருத்துவ செலவு ஏற்படும். செல்போனு, வீட்டில் கேஸ் அடுப்பு, கரண்ட் அடுப்பு, குக்கரு இதெல்லாம் இந்த வைகாசி மாதம் வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இதில் பிரச்சனைகள் வரும். இரவுல பயணம் தயவு செய்து செய்ய வேண்டாம். சரியா? தொழிலில் கண்டிப்பாக போட்டி இருக்கும். ஐப்பசி மாதம் இந்த ஜாதகர்களுக்கு மனக்குழப்பம் அதிகமாகும். ஜாக்கிரதையாக இருக்கணும். கோவில் வழிபாடுகள் பண்ணணும். ஐப்பசி மாதம் வரக்கூடிய சிவபெருமானுக்கு வரக்கூடிய பௌர்ணமி நாளில் அன்னதானம் நடக்கும். அப்போ அந்த அன்னாபிஷேகம் நடக்கும். அந்த அன்னாபிஷேகத்தில் கலந்துக்கிட்டு தர்மம் செஞ்சு வந்தால் இவங்களுக்கு நல்லா இருக்கும். பழைய வாகனம் வாங்கக்கூடாது. தயவு செய்து பழைய வாகனம் வாங்கிறத தவிர்த்துக்கங்க. பள்ளி குழந்தைங்க படிப்பில் கவனமாக இருக்கணும். படிக்கலை அப்படின்னா அவங்கவுங்க அவங்கவுங்க குழந்தைங்களை டியூஷன் வைக்கணும். சரியா? கிரகங்கள் சரியில்லாத பொழுது அவங்களுக்கு டியூஷன் வைங்க. தெய்வத்தினுடைய அனுக்கிரகம் வேணும். அப்போ கோவில் வழிபாடுகள் இந்த ஜாதகர்களுக்கு அருமையாக இருக்கணும். திருமணம் செய்ய ஆண்கள் பெண் ஆண் திருமணம் செய்கிற ஆண்கள் எல்லாருமே பெண்ணுக்கு குருபலம் இருந்தால் திருமணம் செய்யலாம். சரியா? ஆணுக்கு குருபலம் இல்லைன்னு சொல்லி தவிர்த்துக்காதீங்க. முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் இந்த வருடம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. சரியா? அதே மாதிரி இந்த இந்த ஜாதகருக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டுல கேது, எட்டுல ராகு. அப்போ இவங்களுக்கு பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளகஸ்தியில் போய் ருத்ராபிஷேகம் பண்ணணும். இல்லை அப்படின்னா ஐநூறுரூவா பரிகாரம்னு சொல்லி ஐநூறுரூவா பரிகாரம் இருக்குது, அதை பண்ணிக்கங்க. பாதாள விநாயகரை கும்பிட்டுக்கிட்டு நீங்கள் உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு போங்க. போகிற அன்னைக்கு வர்ற ராகு காலத்தில் அந்த கோவிலுக்குள்ள ஒன்றரை மணி நேரம் இருக்கணும். உங்கள் ஜாதகத்தில் நூற்றி பத்து ரூபா பணத்தை வச்சு ஒரு தலை நாகரம் அஞ்சு தலை நாகரம் எடுத்து உங்கள் தலையை நூற்றி எட்டு சுற்று சுற்றி உங்கள் ஜாதகம் இந்த ஒரு தலை நாகர் அஞ்சு தலை நாகர் எல்லாத்தையும் எடுத்து அந்த கோவில் உண்டியலில் போட்டுருங்க. எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் இந்த பரிகாரம் செய்கிற அன்னைக்கு அந்த கோவிலில் இருக்கிற அன்னைக்கு வர்ற ராகு காலத்தில் ஒன்றரை மணி நேரம் கோவிலுக்குள்ளே தான் இருக்கணும். சரியா? அப்படி இருந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக அத்தனை தடைகளும் பனி போல் விலகி உங்கள் வாழ்க்கை பிரம்மாண்டமான வாழ்க்கையாக மாறும்.